வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபியானந்த். தலைப்புச் செய்திகள். உலகிற்கே எடுத்துக்காட்டாக திகழும் வகையில் இந்தியா உருவெடுத்துள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். விண்வெளியில் இந்தியாவின் ஆய்வு மையம் அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் ஏற்படுத்தப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மகா கும்பமேளா ஒற்றுமை மற்றும் ஆன்மீகத்தின் சின்னமாக திகழ்கிறது என்று மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். தில்லியில் தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை ஆம் ஆத்மி கட்சி நிறைவேற்றவில்லை என்று பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. அயர்லாந்துக்கு எதிரான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 116 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியது. இனி விரிவான செய்திகள். உலகிற்கே எடுத்துக்காட்டாக திகழத்தக்க வகையில் இந்தியா உருவெடுத்துள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். குருகிராமில் பட்டமளிப்பு விழா ஒன்றில் கலந்து கொண்டு பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவைப் போல் வேறு எந்த நாடும் விரைவான வளர்ச்சியை கண்டதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இளையோர் சக்தி நிர்வாகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வலிமை படைத்தது என்றும் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்தார். விண்வெளியில் இந்தியாவின் ஆய்வு மையம் அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் ஏற்படுத்தப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற வளர்ச்சியடைந்த இந்தியா இளையோர் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்று அவர் பேசினார். சுவாமி விவேகானந்தரின் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுவதை அவர் சுட்டிக்காட்டினார். இளையோரின் சக்தி மீது சுவாமி விவேகானந்தர் அதிக நம்பிக்கை கொண்டவராக இருந்தார் என்றும் பிரதமர் கூறினார். இளையோருக்கு எண்ணற்ற வாய்ப்புகள் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நாட்டின் பொருளாதாரம் தொடர்ந்து வளர்ச்சியின் பாதையில் பயணிக்கும் என்றும் திரு நரேந்திர மோடி கூறினார். சுவாமி விவேகானந்தரின் பிறந்த தினம் தேசிய இளையோர் தினமாக இன்று கொண்டாடப்பட்டது. இந்நாளையொட்டி தலைவர்கள் பலர் வாழ்த்துச் செய்தி விடுத்துள்ளனர். மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் விடுத்துள்ள செய்தியில், சுவாமி விவேகானந்தர் நம் நாட்டில் மட்டுமின்றி பல்வேறு நாடுகளுக்கும் பயணம் மேற்கொண்டு இளையோரின் உத்வேகத்தை அதிகரிப்பதற்காக பல்வேறு சொற்பொழிவுகளை ஆற்றியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். விவேகானந்தரின் போதனைகளை பின்பற்றி நாட்டை வலிமைப்படுத்துவோம் என்றும் திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா நாளை தொடங்கவுள்ள நிலையில் அந்த நிகழ்ச்சியை சர்வதேச சுற்றுலா நிகழ்ச்சியாக உருவாக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது. இதற்கென சுற்றுலா திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. விமான நிறுவனங்களுடன் சுற்றுலாத்துறை ஒப்பந்தங்களை செய்து கொண்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள மகா கும்பமேளாவை கோடிக்கணக்கானோர் பார்வையிடுவார்கள் என்பதால் தொழில்நுட்ப வசதியை பயன்படுத்தி பல்வேறு விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வெளிநாட்டு சுற்றுலாப் பயணிகளுக்கு உதவுவதற்காக சிறப்பு மையமும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாப் பயணிகள் கும்பமேளா குறித்த விவரங்களை அறிந்து கொள்வதற்கென கட்டணமில்லா தொலைபேசி வசதியும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. 1800 111 363 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு கும்பமேளா குறித்த விவரங்களை அறிந்து கொள்ளலாம். இதேபோல் 1363 என்ற எண்ணையும் தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆங்கிலம், ஹிந்தி மற்றும் தமிழ், கன்னடம், மராத்தி உள்ளிட்ட 10 மாநில மொழிகளில் இந்த கட்டணமில்லா தொலைபேசி சேவை வழங்கப்படுகிறது. மகா கும்பமேளா ஒற்றுமை மற்றும் ஆன்மீகத்தின் சின்னமாக திகழ்கிறது என்று மத்திய சுற்றுலா மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். பிரயாக்ராஜில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 45 நாட்கள் நடைபெறவுள்ள கும்பமேளாவிற்காக மத்திய மாநில அரசுகள் விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளதாக கூறினார். கும்பமேளாவிற்கு வரும் பக்தர்கள் தங்குவதற்காக அதிநவீன கூடாரங்களை சுற்றுலா மேம்பாட்டுக் கழகம் ஏற்படுத்தியுள்ளதாகவும் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் 3,50,000 வீடுகள் பயன். இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கென 2 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டம். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி 6 சதவீதமாகவும் பிளாட்டினத்திற்கான சுங்கவரி 6.4 சதவீதமாகவும் குறைப்பு. உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம், கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கம், வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிப்பு. வானிலை மாற்றங்கள் குறித்த தகவல்களை துல்லியமாக வழங்க 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான இயக்கம். எந்த ஒரு பருவநிலை காலத்திலும் பயிரிடக்கூடிய 109 புதிய ரகங்கள் அறிமுகம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தில்லியில் தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை ஆம் ஆத்மி கட்சி நிறைவேற்றவில்லை என்று பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரும் மத்திய அமைச்சருமான திரு ஹர்தீப் சிங் பூரி, கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலின்போது 10 வாக்குறுதிகளை திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்ததை சுட்டிக்காட்டினார். இவற்றை அக்கட்சி நிறைவேற்றவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இதேபோல் பஞ்சாப் சட்டப்பேரவைத் தேர்தலின்போது அளித்த வாக்குறுதிகளையும் ஆம் ஆத்மி நிறைவேற்றவில்லை என்று திரு ஹர்தீப் சிங் பூரி குறை கூறினார். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றால் இளையோருக்கு தொழில் பழகுனர் பயிற்சி வழங்கப்படும் என்று காங்கிரஸ் அறிவித்துள்ளது. இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு சச்சின் பைலட், இந்த திட்டத்தின் கீழ் இளையோருக்கு மாதந்தோறும் 8,500 ரூபாய் வழங்கப்படும் என்றார். கர்நாடகாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த அறிக்கை பெறப்பட்டுள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் திரு சித்தராமையா கூறியுள்ளார். பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 167 கோடி ரூபாய் செலவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இந்த அறிக்கை விரைவில் அமைச்சரவை முன்பு சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக அவர் கூறினார். இந்த அறிக்கைக்கு சில அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்திருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். அமைச்சரவை அறிக்கை தொடர்பாக முழுமையாக விவாதித்து முடிவு எடுக்கப்படும் என்றும் திரு சித்தராமையா கூறினார்.
சத்தீஸ்கரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் 5 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பிஜப்பூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட தேசிய பூங்கா பகுதியில் பாதுகாப்புப் படையினர் இன்று தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது பாதுகாப்புப் படையினருக்கும் நக்சலைட்டுகளுக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதில் நக்சலைட்டுகள் 5 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் ஏராளமான ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். அப்பகுதியில் தேடுதல் வேட்டையை பாதுகாப்புப் படையினர் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். அசாமில் நிலக்கரி சுரங்கத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கியவர்களை மீட்கும் பணி இன்றும் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டது. டிமா ஹசாவோ மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் இந்த சுரங்கத்தில் சிக்கியவர்களை மீட்பதற்கான பணிகளில் கடற்படை, தேசிய மற்றும் மாநில மீட்புப் படையினர் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை 4 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அம்மாநில அமைச்சர் திரு கௌஷிக் ராய் கூறியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்துள்ள அவர், சுரங்கத்திலிருந்து தண்ணீரை அகற்றும் பணி தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். இதற்காக 14 நீர் அகற்றும் இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பாகிஸ்தானில் நிலக்கரி சுரங்கத்தில் நேரிட்ட வெடிவிபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 11ஆக அதிகரித்துள்ளது. விபத்து நடந்த பகுதியிலிருந்து மேலும் 3 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. பலூச்சிஸ்தான் மாகாணத்திற்கு உட்பட்ட சஞ்தி பகுதியில் இந்த விபத்து நேரிட்டது. இதுகுறித்து தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. வட மாநிலங்களில் பனிப்பொழிவு நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ராஜஸ்தான் மற்றும் ஹிமாச்சல பிரதேசத்தில் பகல் வேளைகளிலும் குளிர் நிலவக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், மேற்குவங்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிகாலை வேளைகளில் பனிமூட்டம் நீடிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அடுத்த 5 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் மற்றும் ஆந்திராவின் கடலோரப் பகுதிகளிலும் அடுத்த 2 முதல் 3 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயர்லாந்துக்கு எதிரான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 116 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியது. ராஜ்கோட்டில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இந்தியா தொடக்கம் முதலே அதிரடியாக ஆடி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் 5 விக்கெட் இழப்புக்கு 370 ரன் எடுத்தது. ஜெமிமா ராட்ரிக்ஸ் அதிரடியாக 92 பந்துகளில் 102 ரன் குவித்தார். 371 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் பேட் செய்த அயர்லாந்து 7 விக்கெட் இழப்பிற்கு 254 ரன் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. 3 போட்டிகளை கொண்ட இந்த தொடரை முதல் 2 ஆட்டங்களிலும் வெற்றி பெற்று இந்தியா கைப்பற்றியுள்ளது. மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டி வரும் புதன்கிழமை நடைபெறவுள்ளது. நடப்பாண்டுக்கான IPL cricket போட்டி மார்ச் மாதம் 23ஆம் தேதி தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய கோப்பை பீச் கால்பந்து போட்டியில் பங்கேற்பதற்கான 25 பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்போட்டி தாய்லாந்தில் மார்ச் மாதம் நடைபெறவுள்ளது. இப்போட்டியில் பங்கேற்கவுள்ள இந்திய அணிக்கான பயிற்சி முகாம் குஜராத் மாநிலம் போர்பந்தரில் அடுத்த மாதம் 5ஆம் தேதி தொடங்குகிறது. துபாய் கார் பந்தய போட்டியில் நடிகர் அஜித் 3ஆம் இடத்தை பிடித்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உலகிற்கே எடுத்துக்காட்டாக திகழும் வகையில் இந்தியா உருவெடுத்துள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். விண்வெளியில் இந்தியாவின் ஆய்வு மையம் அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் ஏற்படுத்தப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மகா கும்பமேளா ஒற்றுமை மற்றும் ஆன்மீகத்தின் சின்னமாக திகழ்கிறது என்று மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். தில்லியில் தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை ஆம் ஆத்மி கட்சி நிறைவேற்றவில்லை என்று பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. அயர்லாந்துக்கு எதிரான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 116 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.